தெய்வ வாக்கு ஆன்மீக சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் அடியேன் கே பத்மநாபன் ஆன்மீக சிந்தனையாளர் கனிவான வணக்கம். உன் வாழ்க்கை உன் கையில் இந்த தலைப்பின் வாயிலாக கைரேகையை பற்றி பல விஷயங்களை நாம் அறிந்து வருகிறோம். அந்த வகையில் ஒவ்வொரு ரேகையின் தன்மையை பற்றி சுருக்கமாக தெரிந்து கொள்ளும் பொழுது சனி ரேகை என்பதும் அவசியமான ஒன்று. காரணம், சனி என்றாலே நாம் முதலில் பயப்படுகிறோம். இரண்டாவது, அது ஏதாவது ஒரு வகையில் நம்மை இடைஞ்சல் செய்யும் என்று அந்த நோக்கத்திலேயே வளர்ந்து வருகிறோம். ரெண்டுமே பண்ணும். இன்னும் கேட்டாக்கா சனி வந்து நிறைய நல்ல விஷயங்களையும் செய்வார். அது தனி பார்ட்டு. சனியை பற்றி சொல்லலாம். மங்கும் சனி, பொங்கும் சனி, அஷ்டம சனி, ஏழரை சனி. ஏழரை சனி போகும்போது நல்லது பண்ணுவார், வரும்போது தீமைகள் இருக்கும். சில பேருக்கு போகும்போது தீமைகள் இருக்கும், நடுவில் நல்லது பண்றார். இப்படிலாம் போயிட்டு இருக்கு. நாம அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம், ஒரு மனிதனுடைய உள்ளங்கையில் சனி ரேகை உண்டு. காலத்தால் ஏற்கனவே வரையறுக்கப்பட்ட classified information already packed by God or something like that, whatever it may be. அப்படிப்பட்ட இந்த உண்மைகளை ஒவ்வொன்றாக நாம் அறிந்து வருகிறோம். இதில் நான் எதுவுமே இல்லை, நான் என்ற அந்த பேச்சுக்கே இடமில்லை. எல்லாமே நான் கற்ற அனுபவம். அந்த அனுபவம் என்பதும் எப்படி என்றால், பலரது கையை பார்த்து கைரேகையை பார்த்து பலன் சொல்லியது, பல நூல்களை படித்தது. அதோடு மட்டுமல்லாமல் ஏற்கனவே சான்றோர்கள் பெரியோர்கள் அறிவியல் ரீதியாகவும் சாஸ்திர ரீதியாகவும் கைரேகையை பற்றி பல விஷயங்களை தந்திருக்கிறார்கள். அவற்றையெல்லாம் எடுத்து ஒரு கலவையாக்கி உங்கள் முன் வைக்கிறேன். இதனால் எல்லோரும் பயனடைய வேண்டும் என்று. இவ சனி ரேகை எங்க இருக்குனாக்கா உள்ளங்கை. இதுல அஞ்சு விரல் இருக்கு. ஒவ்வொரு விரலுக்கு பேரு, எந்தெந்த விரலுக்கு என்னென்ன ஆஹ் நவகிரக ரீதியான பெயர் என்று தனியாக பார்க்கலாம். இப்போ வந்து சாதாரண நடுவிரல் எடுத்துக்கிறோம். இந்த நடுவிரலுக்கு கீழே இந்த இடத்துல பெரிய நிலா போல சின்னதா நல்லா பார்த்துக்கோங்க இருக்கும். அந்த கருப்பு சொல்லக்கூடிய அந்த வளைவு தான் சனி வளைவு என்று பெயர். அந்த சனி வளைவு இருந்தால் என்ன பலன் என்பதுதான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம்.
இதுல ஒரு விசேஷம் என்னன்னாக்கா, பெண்களுக்கு இந்த வளைவு இருந்தால் என்ன ஆகும் என்பதை விட ஆண்களுக்கு இந்த வளைவு இருந்தால் என்ன நடக்கும் என்பதுதான் முக்கியமானது. பெண்களை காட்டிலும் ஆண்கள் மிக முக்கியமானவர்கள் என்று கருதக்கூடாது, எல்லோரும் சரிசமம். ஆனால் ஆண்களுக்கு இருக்கும் பொழுது சில நேரங்களில் இந்த வளைவானது தர்ம சங்கடத்தை கொடுக்கும். என்ன தர்ம சங்கடம்னு கேட்டாக்கா, சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் அந்த ஆண்கள் சில பெண் சகவாசங்களுக்கு அவர்கள் பலியாவார்கள் என்று சொல்லக்கூடிய வாக்கியம் வார்த்தை தவறு. நிர்பந்தப்படும் பொழுது பெயர் கெட்ட பெயராகும். எதுவுமே தவறு செய்யவில்லை என்றாலும் அந்த பெயரானது கெட்ட பெயரானால் கஷ்டம் என்பதுதான் முக்கியம். இதை வந்து நம்ம நெகட்டிவா எடுக்கக்கூடாது, பாசிட்டிவா எடுத்துட்டு பார்க்கணும். இப்போ மூதுரைன்னு ஒரு பெரிய நீதிநெறி விளக்கத்துல ஔவையார் எழுதியிருக்காங்க. அதுல ஒரு அருமையான பாடல் வரிகள், அந்த செய்யுள், நல்லோரை காண்பதும் நன்றேன்றாங்க. அதோடு இல்லாம நலமிக்க நல்லோர் நல்லோரை சொல், அந்த நலமிக்க நல்லோர் சொல் கேட்பதும் நன்றோ, நல்லோர் குணங்கள் உரைப்பதும் நன்றே, அவரோடு இணங்கி இருப்பதும் நன்றே. ஒரு அருமையான வார்த்தைகள் பாருங்க. அப்போ நல்லவர்களோட சிநேகம் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். சிநேகம் வச்சுட்டு அதை வந்து சரியான முறையில் பயன்படுத்திக்கிறது அதை விட கஷ்டம்னு அர்த்தம். நல்லவருடைய நல்ல குணங்களை எடுத்து பேசுவதும் நல்லதையே நல்லவர்களுடன் பகிர்ந்து கொள்வதுதான் வாழ்க்கைக்கு மிக முக்கியமானது என்பதை அன்றே தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறார். ஆக சனி வளையம் இருப்பதால் மட்டுமே ஒரு மனிதன் வந்து ஒரு தீய குணங்களுக்கு அடிமையாக இருக்கிறான் என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. அந்த வளையத்தினுடைய அம்சத்தை பொறுத்து, தரத்தை பொறுத்து, அவருடைய ஜாதகத்தை பொறுத்து, அவருடைய பலாபலன்களை பொறுத்து அதை மாற்றி, வழிபடுத்தி, நெறிப்படுத்தி, பதப்படுத்தி, பக்குவப்படுத்தி நல்ல நிலைக்கு அந்த மனிதனை கொண்டு வர முடியும் என்பதுதான் உண்மை. கவலையே வேண்டாம். இதை வந்து முக்கியமா தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த சனி வளையத்தை பத்தி தனியாக சொல்லப்பட்டிருக்கு. ஆக ஆண்களாக இருந்தால் தங்களது வலது கையை அழகாக படம் பிடித்து இந்த மணிக்கட்டு பகுதியின் கீழ் போர்ஷன் தெரியும் அளவிற்கு எடுத்து அனுப்ப வேண்டும். ஆண்கள் இடது கை பழக்கம் உடையவர்களாக இருந்தால் இடது கையை படம் பிடித்து அனுப்ப வேண்டும். பெண்களாக இருந்தால் இடது கையை அழகாக படம் பிடித்து அனுப்ப வேண்டும். அவர்கள் இடது கை இடது கை பழக்கமுடையவர்களாக இருந்தால் வலது கையை படம் பிடித்து அனுப்ப வேண்டும். என்னுடைய WhatsApp number nine eight four zero two six two five seven eight. ஆக அடுத்த பகுதியில் கங்கண ரேகைகள் என்று அழைக்கக்கூடிய ரேகைகளை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். மீண்டும் சந்திப்போம்.